பியானோ சூப்பராக வாசிப்பான். பியானோ படித்து பெரிய பெரிய சர்டிஃபிகேட்லாம் வாங்கினான். திறமை, அதிகமான திறமை கூடும்போது என்ன ஆகும்? ஆணவம், கையில் காசு வீணாக போனான். தீய பழக்கங்கள் வீணாக போனான். எல்லா காசையும் இழந்தான். அப்போ அந்த கோயிலில் ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே தலைவெள்ளி வாசிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ இவனை கூப்பிடுறாங்க, நீங்கள் வந்து வாசிக்கிறீங்களா, பியானோ வாசிக்கிறீங்களா? அவனுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு இஷ்டம் கிடையாது. அது கோயிலில் போய் திருப்பலியில் ஆராதனையில் வாசிக்கிறது அவனுக்கு விருப்பமே கிடையாது. ஆனால் என்ன செய்ய, இப்போ துட்டு வேணும், வேற வழி இல்லை, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டான். போய் கொயரில் உட்காந்துருக்கிறான். அவனுக்கு ஒரு கச்சேரியில் வாசித்த ஒரு அனுபவம், அவ்வளோதான். அங்கே உட்காந்து வாசிக்கிறான். முதல் வெள்ளிக்கிழமை திருப்பலி முடிந்து நற்கருணை ஆசி. அந்த நற்கருணை ஆசி நேரத்தில் அந்த குருவானவர் கதிர்பாத்திரத்தை தூக்கி எல்லாரையும் ஆசீர்வதிச்சுட்டு அப்படியே கொயர் பக்கமாக திரும்புகிறாரு. அந்த பியானோ வாசித்த பையனுக்கு வேத்து வேத்து வடியுது. அவனுக்குள்ள ஒரு புதிய அனுபவம், உடம்புக்குள்ள ஏதோ நடக்குது, என்னன்னு தெரியலையே. வீட்டுக்கு போயிட்டான். அடுத்த நாளும் கூப்பிடுறாங்க, அடுத்த நாளும் வந்தான். அடுத்த நாளும் இதே போல அந்த கதிர்பாத்திரத்தை குருவானவர் அவன் பக்கமா திருப்புகிற போது அவனுக்கு ஒரு அபிஷேகம். 3 நாள் தொடர்ந்து இதே போல நடந்தது. தன் பாவங்களுக்காக வருத்தப்பட்டான், மன்னிப்பு கேட்டான், கோயிலுக்கு வந்தான், குருமடத்தில் சேர்ந்தான், குருவானவர் ஆனா. அவர்தான் புனித அகஸ்டீன் மரி என்கிற புனிதரானார். Praise the Lord. பாருங்க, கதிர்பாத்திரத்தை தூக்கி காமிச்ச ஆசீர்வாதம் அவனை புனிதராக்கியது. நம்ம கதிர்பாத்திரத்தை தூக்கி காமிக்கும் போது யோசிப்போம், இதை தூக்கி காமிச்சா நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமோ, அது நடக்குமா நடக்காதா? ஒருத்தர் புனிதராகவே ஆகிட்டார், புனித அகஸ்டீன் மரி. நீங்கள் யூடியூப் சேனலில் பார்க்கலாம், இல்லை கூகுளில் பாருங்கள். புனித அகஸ்டீன் மரி மிகப்பெரிய சாட்சி. அது எங்கே துவங்கியது? ஒரு குடிக்கு அடிமையாகி பாவத்துக்கு அடிமையாக இருந்த ஒரு இளைஞன், ஒரு பியானோ வாசித்த இளைஞன் ஒரு புனிதரானார். Praise the Lord. நற்கருணைக்கு நான் நெருக்கமாக நெருக்கமாக வெற்றிக்கு நெருக்கமாகிறேன். அது வாழ்க்கையில் ஒரு நாள் மறந்து போகக்கூடாது.